அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இல்லைங்க. கட் ரோட் பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு முப்பது ஏக்கர் பார்க்குறோங்க. அதான் இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. கட் ரோட் பேஸ் மட்டும் ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி வருங்க. தார் ரோட் பேஸு நல்ல கிழக்கு பார்த்த சைட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இது எல்லா பர்பஸுக்கும் ஆகுங்க. இந்த லேண்டு வந்து விவசாயத்துக்கும் ஆகுங்க, ஒரு ஃபேக்ட்ரி ஓடுறதுக்கு, இல்லை சோலார் பர்பஸ்ஸு அந்த மாதிரி ப்ராஜெக்ட்டுக்குமே இந்த லேண்டு செட் சூட்டபுள் ஆகுங்க. பவர் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. சொல்கிற விலை தானுங்க. மொத்தமாக முப்பது ஏக்கரும் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ரேட் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. ஒரே பார்ட்டி எடுத்து தான் இருக்குதுங்க இந்த லேண்டு. நல்லா ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. மூணு பக்கமும் ரோட் பேஸு, ரோடு அக்சஸ் வந்துருங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக தார் ரோடு, இன்னொரு பக்கம் மண் ரோடு வந்துருங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டுக்கு. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.